ஓகே போலாம்.
ப்ரோ
போலாம்.
ப்ரோ
போலாம் போலாம் போலாம், வாடா வாடா.
டேய் இவன் டேய் யாரா நீதானா?
ஐயோ மாட்டிக்கிச்சு.
சூப்பர்ரா. பையனை பவர் வச்சு அடிச்சாலே செத்துறான்டா. வாங்க Vaishnavi Lucky, welcome to the stream. ஏ வா, ஏ ரெட்டு அவன் கலர் வரமா அந்த பச்சை நீயே ரெட்டு அவனா? ஏ அவன்டா டேய், அவன்டா டேய், அவன்டா.
ஏய் வந்துருச்சுடா.
ஏய் ஏய் செத்தான்டா அப்படி.
ஐயோ ரெண்டு.
ஏ அட்ரா. ஓகே ஒருத்தனை காலி பண்ணிட்டேன். வா போலாம். ஐயோ ஓடுறதுல இருங்க. ஐயோ அதை கூட சண்டை போட்டுங்க ஐயோ வேஸ்ட் தான் அது. அதாவது ஹெல்த் கொடுத்தா கூட பரவாயில்ல, ஒன்றும் கொடுக்க மாட்டேங்குது. இவங்க பேர் அதில் மாட்டி உள்ள போயிடுச்சு.
இங்க பாரு, இது போய் ஜி ஏறு. டேய் இருடா, அடிக்காதடா, அந்த இதை வச்சு அடிப்போம். ஏய் குங்ஃபுக்காரன் வரான்டா.
வந்துட்டான்டா. ஆமாம்மா. ஐயோ பின்னாடி இருந்தா ஷீல்டு இதாகலையா? ஃப்ரண்ட்ல ஒன்று தான் ஷீல்டு இதாகுது. ஏ வந்துட்டான் பாரு அவன் அடி.
ஏய் அவன அடி அவன அடி.
டேய் இது பாரு, தோண்டி விடுது. டிஃபன் பண்றா.
ஏய்
ஆ அடிச்சான்டா.
ஏன்டா அத்தனை அடி வாங்கிட்டு இருக்க, அடிச்சிட்டாங்க.
ஓகே போயிட்டான் வா. போலாம் போலாம் போலாம். ஏ வந்துட்டான்டா டேய்.
டேய் டேய்
லைன் அடிக்கிறீங்க.
டேய் டேய்
எங்க சைடு வாடா கோவமா இருக்கான்.
டேய் பஞ்சிங் பண்ணிட்டு இருக்கிற எப்பவுமே ஃபைட்டர் ஃபைட்டர் மாதிரி இருக்கு.
ஏ அதை கீழே போகவே விடக்கூடாதுடா, எரிச்சல்டா அதுங்க.
டேய் பிரிட்டோ
டேய் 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 அடி
காப்பாத்து
இருடா, அது வேற அடிச்சிட்டு இருக்குடா.
பொழக்குதுடா. ஐயோ நாலு வந்துருச்சுங்க. ஐயோ
காப்பாத்தியா.
டேய் டேய் கண்டினியூஸா அடிக்கிறீங்கடா.
ஏய், எங்கடா கேப் விடாம அடிக்குதேடா.
அதைத்தாண்டா நானும் சொல்றேன். போடுறா டேய்.
டேய்
வணக்கம் ராம் ப்ரோ, வாங்க bro, welcome to the stream Ram. ஜோயலே வாங்க ஜோயலே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஜோயல்?
காப்பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
எங்கடா காப்பாத்த விடுதுங்க. டேய் இங்க பாடுறா டேய், மூணும் வளைச்சு வளைச்சு அடிக்குதுடா. இருடா, வரேன்டா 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 வரேன்டா.
டேய் டேய் தண்ணி தண்ணி போக மாட்டேங்குது.
ஆ ஓகே. அதை அட்ரா டேய். டேய், இந்த நத்த மண்டையன் டார்ச்சர் பண்ணான்டா. ஆ ஈஸியா அடிச்சிட்டோம். இன்னைக்கு இந்த ஆட்டம் ஆட்டுறானே நமக்கு. வாங்கினா பாரு.
ஏய் இது வேற லேனும் தெரிய மாட்டேங்குதுடா கருமம்.
போடு போட்டு சொல்லலாமா?
ஓடி
வாடா, இத்தனை நாள் இப்படிதான் விளையாண்டு இருந்தோம்.
இத்தனை நாள் தெரியல, இது சுத்தமா தெரியல.
இத்தனை நாள் தெரியல, சுத்தமா தெரியலையே.
டேய் வாடா, அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
வேற அது கூட ரொம்ப ஏய் இது வர வரண்டா. அந்த கர்ப்பாம்பூச்சி மண்டையன் வர வருவான்டா. தம்பி அவன் வருவான் இப்ப. மாட்டினா பாரு.
டேய் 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 டேய்.
ஏய் அவன் மாட்டினா தான் நமக்கு இந்த சாக்கு வச்சு முடிச்சிடான். ஐயோ அடிச்சிட்டான்டா. ஏடா என்னையும் அடிக்கிறான்?
ஏன் உன்னை அடிக்க மாட்டேன்?
ஆ போயிட்டான் போயிட்டான் போயிட்டான். வா போலாம் வா போலாம் போலாம் வா. ஏ
டேய் வாடா.
டேய் வரேன்டா.
தே தேவை இருக்கிற இடத்துல சண்டை போடுறதுல தேவையில்லாத இடத்துல தான் சண்டை போடுறது.
ஆ வந்துட்டானுங்கடா.
இந்த வந்துட்டானுடா டேய், இவனுங்க பெரிய தொல்லடா டேய்.
இவனுங்க இவனுங்க தான்டா தொல்லை.
இன்னைக்கு கை கொஞ்சம் வரமாட்டேன் டக்குன்னு.
ஆகா இதுங்க வேற அடிக்க ஆரம்பிச்சு. டேய் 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 டேய்.
செத்துட்டேன்டா.
சரி யாரா இந்த ஒரு தடின்னு இந்த அடி அடிக்கிறான்?
இப்படி உடச்சு பாத்துட்டான். டேய் காப்பாத்திக்கணும் நல்லா இருக்கும்.
டேய் டேய் டேய், பின்னாடி பின்னாடி மாத்தி மாத்தி அடிக்குதுடா.
எங்கடா காப்பாத்த விடுறீங்க? இங்க வர்றா டேய், இங்க வர்றா இங்க வர்றா.
அவ்வளவுதான், இங்க ஓடி வந்துருங்க.
அவனை காப்பாத்தலாம்னு பார்த்தேன், காப்பாத்த விட மாட்டேன்னு. டேய் நான் இதை போட்டலாம்னு இருக்கேன், பிஏ போட்டு அடி போடலாம்னு இருக்கிறேன்.
டேய் டென்ஷன் ஆகுதுடா.
டென்ஷன் ஆகுதுண்ணா.
ஏய் ஒரே செகண்ட் ஏறி அவனை காப்பாத்துறேன்.
போடுறா.
தலைவரே டென்ஷன் ஆகுது உங்களுக்கு.
ஓகே முடிச்சு முடிச்சு காப்பாத்தி அவனை. வாங்க மண்டை விடு bro, welcome to the stream. Okay இரநூறு
வரேன்.
டேய் நானும் சாக
ஹெல்த்து போடு. சாக போறியா? ஹெல்த் இல்லையா? போஷன் ஒன்று இருக்கு என்கிட்ட, கேக் அஞ்சு இருக்கு. போலாம் போலாம் வா.
ஓ
ஐயோ செத்தா ரிவே பண்ணிக்கலாம். ஓ இதுக்கப்புறம் தான் கொடூரமா வருவானுங்க.
வாடா போலாம்.
வா. யோ ஏன் ஏன் அது கூட சண்டை போட்டுக்கிறவன்? ஐயோ ஓ பாம்பு போட்டான்டா, வந்தோடனே பாம்பு போட்டான்டா டேய்.
செத்துட்டான். டேய் என்னமோ இது எரிச்சலா இருக்குடா, இது பிடிக்கவே மாட்டேங்குதுடா எனக்கு.
ஓய் பா ஏன்டா
அதாடி அதாடி.
டேய் ரெண்டு பேரும் போயிட்டு.
ஓகே, உனக்கு ஒரு இது யூஸ் பண்ணாதான் சரியா வரையும்.
டேய் செத்துட்டேன்டா. ச்சீ.
ஏய் அவன எல்லாரும் செத்துட்டோம். நீ ஒருத்தன் மட்டும் தான் இருக்க.
ஆ பார்த்துட்டேன்.
என்னடா ஒருத்தனும் சாக மாட்டேங்கிறான். அவன அந்த அவன போடுறான் ஃபர்ஸ்ட்.
ஓஹோ, இது பாரு எப்படி உருண்டு உருண்டு வருதுன்னு.
ஏய் வாடா வந்து ரிவைவ் பண்ணுங்கடா யாரையாவது. ஏய் சிக்கன் போது பாரு அதையா தின்னுடா.
இங்க பாரு,
அட பாவி எல்லாம் போச்சுடா.
போயிடுச்சுடா டேய்,
எல்லாம் செத்துட்டீங்களா?
சாகல.
அவன் வேற போறான்.
எங்கேயா இருக்கு இன்னொரு பாடி?
ஆ இங்க இருக்கு.
கிடக்குற பாரு.
டக்குனு டக்குனு அமுக்குடா. ஆ
அமுத்திட்டுடா டேய் ஃபுல்.
டேய் டேய் டேய். அடிச்ச அடியில நான் மறுபடியும் செத்துட்டேன்.
ஏய் இவனுங்க விட மாட்டேன்றானுங்கடா.
அவன் வரக்கு முன்னாடி எதுக்குடா போற நீ? அந்த அளவுக்கு பயம் உனக்கு. அடி. ச்சே.
காப்பாத்திட்டேன். ஐயோ, இன்னைக்கு வேலை ரெண்டு சமயம் போச்சு ப்ரோ. டோர்னமெண்ட் வித்து பிரதரு ஃப்ரெண்ட்ஸா? என்ன ப்ரோ டோர்னமெண்ட்லாம் போறீங்களா? என்ன சொல்றீங்க? வேலை ரெண்டு டோர்னமெண்ட்டு. ஐயோ ஐயோ வந்துட்டானுங்க. ஏரியா கேக்கை யூஸ் பண்றாங்க, அதான் சரிப்பட்டு வருவானுங்க. ஐயோ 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 கோப்பம் பிறந்துருச்சு. ஐயோ
ஹெல்த் இல்லடா, கேக் யூஸ் பண்ணாத.
ஏ கேட்ட ஹெல்த் சுத்தமா இல்லை, முடிச்சு விட்டான் என்ன. பாம்பை போட்டான். முடிஞ்சா என் கதை. இல்லை உயிரோட தான் இருக்கும். முடிஞ்சிச்சு. இன்னும் இல்லை, உயிரோட தான் இருக்கேன். அது ஏன்டா இதான்? ஓ ஹெல்த் போர்ஷன் அதுவே யூஸ் பண்ணிடுச்சு. ஐயோ கடுப்பியா.
ஏய் செத்தே போயிட்டேன்டா. சூ.
டேய் டேய், இந்த சீடி தலையன் வேறடா. டேய் சாவடிக்கிறான்டா.
ஏய் வந்து ரிவைவ் கொடுக்குறா டேய்.
இற வரண்டா வரண்டா.
சேப்பு சட்டை. சேப்பு சட்டை செத்துருவான்னு நினைக்கிறேன்.
வெயிட் பண்றா.
சேப்பு சட்டை செத்துறான்டா.
போச்சு போ.
சாக மாட்டேன்டா டேய். நான் சாக மாட்டேன்.
ஓடிட்டு இருக்கான் பாரு ஒருத்தன்.
ஓஹோ ஏய் பாமா போடுறானுங்கடா இவனுங்க.
டேய் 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 டேய். ஆ அடிச்சிட்டான்டா. ஓ
டேய் டேய் இந்த சீடி தலையனை கொல்றா ஃபர்ஸ்ட்.
டேய், நீ வேற லெவலா?
டேய் முடிஞ்சான்டா.
மாட்டேன்னு செத்துட்டேன் இப்போ. கா- காப்பாத்து வந்து.
ஓகே மண்டே பிறந்துட்டான்.
டேய் நீ செத்துருவடா பிரிட்டோ.
டேய் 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 ஏன்டா
ஓ நான் தான் இந்த பச்சையா? நான் மஞ்சளை பார்த்துட்டு இருக்கேன்டா. சூ.
பாவி
நல்லது நல்லது. அடுத்தவன் மேல பாத்துட்டு இருக்கிறது. அடி அடி அவன அடி. டேய் கொஞ்சம் காப்பாத்துனா நல்லா இருக்கும்.
முடிஞ்சு.
டேய் ஒரு முந்நூறு குடுறா.
ஏய் நான் இங்க இருக்கேனா? சை.
முந்நூறு.
டேய் நான் முடிஞ்சளவுக்கு அமுத்தேன்டா.
பிரதருக்கு ஒர்க்கு இருந்துச்சு. ஸோ அவன் அக்கௌண்ட்ல நான் போனேன்.
டேய்.
ஜெயிச்சிட்டிங்களா ப்ரோ? இவனுங்க வேற இந்த கோமாளத்துல. ஓ ஹெல்த்து. ஏய் எனக்கு ஹெல்த் இல்லை.
எனக்கு தான்டா ஹெல்த் இல்ல. எவனுக்குமே ஹெல்த் இல்ல. அடிங்கடா. டேய் ஃபர்ஸ்ட் இத அடிங்கடா.
இவன் ஏதாவது ஹெல்த் கொடுத்தாதான் உண்டு. இவன் காயின் தான் கொடுக்குறான் கோமாளி. வந்துருச்சு, போட்டுருச்சு போட்டுருச்சு போட்டுருச்சு, என் தலையில போட்டுருச்சு.
கால்ல கல்ல தூக்கிட்டு வருது. ஓடுறா ஓடுறா.
போடு போடு. ஐயோ போட போகுது.
இரு வெயிட் தாங்க முடியாம ஐயோ
ஓ ஓ டேய் டேய் என்ன இவ்வளோ நேரம் வச்சுட்டு சுத்துது? போட சொல்றாத.
என்னடா போடுவான்.
போட மாட்டேன்டாடா.
ஏ முன்னாடி பின்னாடி ஓடுங்கடா. அதால வேகமா ஓட முடியாதுடா.
ஏ போட ஏ போட்டு தொலைய மாட்டேன். ஏ லாகுடா,
என்னடா போட்டு தொலைய மாட்டேங்குது. இவ்வளவு நேரம் சுத்துது.
பக் ஆயிடுச்சோ?
சரி வா வந்து போடு. வந்து போடு.
நீ அத கொல்லணும்டா அப்பதான் போடுவான் அத.
நின்னுட்டு தான் இருக்கும். டேய் என்னடா போட மாட்டேங்குது.
அது கொள்ளு, அப்பதான் போடுமோ. ஆமாண்டா டேய், அதை கொன்னாதான் போடும் போல.
அடி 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 அடிச்சுடு.
போயிட்டான் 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 போயிட்டான். இதை இவனை போட்டு போட்டுருச்சு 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 போட்டுருச்சு.
இதோ தூக்கிட்டு வருது. தூக்கிட்டு வந்துருச்சு. ஆ போடு.
ச்சே. அடி, அடி, அடி.
ஓகே அடுத்த ரவுண்டு ரெடியா இருங்க. ஏதாவது ஹெல்த்தை கொடுங்கடா டேய் சாமி.
இதான் கொடுக்குது.
கொஞ்சம் கூட இல்லை.
ஏய்
ஐயோ இந்த ஒன்றை ஹேண்டில் பண்ணிட்டோம்னா மேலே போயிடலாம்.
வந்துருவான் அடுத்த
ஏன் தலா வந்துட்டான். ஐயோ கல்லு அடி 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 அடி. இப்போ ஒரு சரியான அடி. ஓடி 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 வந்துட்டான் பாரு. ஓடி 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 ஓடி
இரு, இரு. ஏய் ஹெல்த்.
டேய் எடுத்துட்டான்டா. ச்சே.
என்னடா பாக்குறீங்க?
ஏய் நாங்க போராடிட்டு இருக்கோம்டா. இந்த மாதிரி சிக்கன் பிரியாணி சாப்பிடல.
முடிச்சே ஒரு அடியா.
ஏய், என்னடா இவன் அடிக்கவே
டே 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 அவனையும் எடுத்து எடுத்துட்டாடா திருப்பியும்.
ஏய் போடா டேய்.
வாழைப்பழம் தானே எடுத்தேன். இதோ இவன் ஏதாவது கொடுப்பான் பாரு. ஏய் காயின் தான் பாரு.
ஒன்றும் கொடுக்கல, வாயிலே கொடுத்தா. ஓ செகண்ட் பிளேஸா? சூப்பர். இது ரிவார்ட்லாம் கொடுத்தாங்களா ப்ரோ? இல்லை நார்மல் மேட்ச் தானே?
இவன் வரப்போறான்டா. வா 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 எடுத்து எடுத்துட்டேன்.
மேலே ஏறு மேலே ஏறு. வாங்க Tamil gaming bro, welcome to the stream bro. வாங்க, welcome welcome. டேய் என்னடா இருக்க மாட்டேன்றான். டேய் வாடா, ஃபுல்
எடுத்துட்டேன்டா.
ஹெல்த் ரீஜெனரேட் ஆச்சுன்னா பரவாயில்ல. Thanks for the super chat bro, Tamil gaming bro, thank you. K B A B ஐயோ வேற யாருங்க? டே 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 எவன்டா? ஓ நீ தானே சாக்கு அடிச்சது, நான் நினச்சி பயந்துட்டேன்டா.
அடி அவன அடி.
ரிவார்ட் தான், பட் என்ன ரிவார்டுன்னு தெரில, கேட்கணும்னு சொன்னாங்க.
ஒருத்தன்.
Okay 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 okay. Pro பிளேயரா ப்ரோ நீங்க? ஏய் இருங்க, இப்பதான் காசு கலெக்ட் பண்றதுக்கான நேரம் இது. நான் இந்த மூலையை எடுத்துக்கிறேன். இவனுங்களை ஃபர்ஸ்ட் கொல்லணுமா? ஓ ஹெல்த் வரலையா? ஐயோ இங்கதான் ஹெல்த் எடுத்தாதான் இதாகும் போல.
வருது பாரு, ஆப்பிள் இருக்கு பாரு, ஆப்பிள் இருக்கு பாரு. எவனா வந்து எடுங்க.
ஏய் எடுக்க விட மாட்டேன்டா நானே.
ப- செரி பழம் எனக்கு கிடைச்சது. டேய் என்னடா எவனோ இதெல்லாம் விட்டுட்டு இருக்கான்டா.
ஐயோ அந்த இதெல்லாம் விடுவானுங்க. இங்க பாரு, நான் போட்டு உள்ள குமுறு குமுறுன்னு குமுறிட்டு இருக்கிறேன்.
ஏய் ஹெல்த்து சாப்பிட்டான்டா.
தலைவரே, நீங்க நைஸா ரெண்டாவது சிக்கன் எடுக்க பாத்தீங்க தெரியுது. ஏய், எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஏய் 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 ஏய். Chicken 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 chicken. Apple apple apple.
ஏய் வா பழம்டா. டேய் இங்க வா, இங்க ஒரு சிக்கன், இங்க ஒரு பழம்.
ஏ ஹெல்த் ஃபுல்லா இருக்கே எல்லாருக்கும். ஓடுங்க.
இருந்தாலும் எடுங்கடா. காசா பணமா? சிக்கன் பாரு, இங்க ஒரு சிக்கன்.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஐயோ போட்டான்டா. அவனுக்கு ஒரு புல்லட் விட்டா போதும், நல்லா முடிஞ்சுதுடா.
Chicken chicken.
Bro பிளேயர்ல இல்ல கிடையாது, சும்மா ஒரு சப்போர்ட்டு தான் போனேன்.
வாடா.
டம்மி டம்மி பாபாவா என்ன ப்ரோ சொல்லிட்டீங்க இப்படி? அதான் ப்ரோ பிளேயரை நினச்சேன்.
ஏங்க கிராஸா ஓடணும், பார்த்து ஓடுங்க.
டேய் கிராஸா. ஐயோ அந்த சைடு லேசரே, அதுக்கப்புறம் ஆதர்ஸு, அதுக்கப்புறம் லேசரில் போகணும். சரி ப்ரோ ஷாப்புக்கு போகிறேன், அப்புறமா வரேன். ஆ okay bro, bye bro, Ram bro. Ah okay.
இவனுங்க அடிச்சு
சரி இவருங்க டார்ச்சர். ஆனா ஐயோ வாயா,
வா வா வா.
அங்க பாரு ஒருத்தன் பாரு என்ன பண்ணிருக்கான் பாருடா அவன்.
அடி உழுதியா? ஐயோ அவன் ஏன் சொன்னது?
ஏய் அடி உழுது. ஆனா இங்க பாரு, தாண்டி தாண்டி ஓடிருங்க அப்படியே.
வந்துட்டேன்
ஏய் இங்க போ, இங்க வந்துருங்க, இங்க வந்துரு. செத்துருச்சு செத்துருச்சு, வா வா வா.
கொன்னுட்டேன் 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 போடா.
இன்னும் ஓ வந்துட்டீங்களா எல்லாம்?
ஓடுறா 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 ஓடுறா.
ஏய் என்னது இது?
இப்படி வளைஞ்சு வளைஞ்சு ஓடணும் நான் தான் சொன்னேன்ல. ஏறு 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 ஏறு, பாடல ஏறு. அவ்வளவுதான்.
ஆடா ச்சே,
டேய்
வந்தாச்சு வந்தாச்சு
ஜஸ்ட் மிஸ்ரா.
ஏய் என்ன வந்துட்டோம் வந்துட்டோம்.
வந்தாச்சு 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 வந்தாச்சு.
வந்தாச்சா?
யாரா இவனுங்க?
ஏய் அவனுங்க பவர் யூஸ் பண்றானா என்ன? ஓ நீங்க தான் பவர் யூஸ் பண்ணதா? அடா பாவிங்களா.
நான் இல்ல, நான் இல்ல.
நான் தான் பண்ணேன். சரி.
யாரா நீ? டேய் இவன் ஏய் யாரா நீங்க எல்லாரும் யூஸ் பண்றீங்க பவரை?
ஐயையோ குதிரை குதிரை கிடைக்குமான்னு பார்த்து இதுல ஏறிடிச்சிட்டேனே.
ஏய் நான் தான் பண்ணி தப்பு பண்ணேன்.
கிடைக்குதுடா.
குதிரையில எப்படி ஏறின?
அது லேன் பின்னாடி போயிட்டு பிஎம் ஜம்ப் பண்ணு.
ஏறிட்டேன் ஏறிட்டேன்
ம், போலாமா?
ஓகே போலாம்.
ஓஹோ, பின்னாடி கோழிக்கறி. அவனுக்கு ஆதர்ஸ் கொடுத்துருக்கலாம்டா, அவனுக்கு சுத்தமா இல்ல. டேய் டேய், அவன் இது நண்டு இதாச்சுன்னா இதாகுதுடா, நண்டு கொத்துச்சுனா.
ஏய் ஏய் இதா துப்புது பாருடா. அப்புறம் எதுக்குடா? ஏய் அடிக்க மாட்டேங்குது.
ஏ அதை அடிக்காது.
டேய் வாடா போலாம்டா.
ஏ நண்டு கிட்ட மாட்டிக்காதீங்க, நண்டு கீழே தள்ளி விட்டுருது. ஐயோ மே
நன்றி அது எட்டு போவீங்கடா பி ஜிஎம்க்கு. டேய் உனக்கு அடிக்கிறேன், என்னோட ஆள் அடிக்க மாட்டேங்கிறான்.
ஜியோ. ஏன் நான் அடிக்கல, நான் கையில நான் தான் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏ ஆமாடா, எச்சி துப்புதுடா.
அதான்
ஒட்டா திருடிட்டான். உங்களுக்கு கீழே வரும். ட்ரிபிள் ப்ரோ வாங்க bro, welcome to the stream triple bro.
அடிப்பாங்க.
காரி துப்புறது மூஞ்சி மேல, இதுக்கு பேர் தான் மூஞ்சி மூஞ்சா துப்புறது. இவன் செத்தானா பரவாயில்ல, சனியன் பிடிச்சவன் சாவே மாட்டேன்றான்.
டேய் வாடா வாடா வாடா.
யோ அந்த இதுல ஏறிக்கோயா.
ஐயோ வாயா.
இப் என்ன இப்போ பிளேஸ் இருக்கா? புரியல ப்ரோ.
ஏய் உங்களுக்கு அடிக்கிறேன், எனக்கு அடிக்க மாட்டேங்கிறான்.
டேய் அட்டாக்
டேய்
லைட் லைட் அட்டாக் மட்டும் தான்.
பண்றான் மித்ரா. லைட் அட்டாக் தான், லைட் அட்டாக் தான்டா பண்றான், வேற எதுவும் இல்ல, லைட் அட்டாக் தான் பண்றான். ஜிஎம் மித்ரா நீ சொன்ன மாதிரி அந்த இது காரி துப்புறான், அது ஒண்ணு பண்றான்.
டேய் இல்லடா, நீ எக்ஸ் ஒய் அமுத்து நல்லா தான் அட்டாக் பண்றான்.
ஓ அப்படியா? நான் எக்ஸ் மட்டும் தான் அமுத்திட்டு இருக்கிறேன்.
ஏய் எனக்கு அடிக்க மாட்டேங்கிறான்.
பண்ண மாட்டேன் எனக்கு தலை.
அடேங்கப்பா என்ன அடி.
தேல் மண்டைனுங்க வேற. ஐயோ இதுக்கு எல்லாம் இறங்குனா கண்டிப்பா முடியாது அடிக்கிறதுக்கு. வேணுங்களே
டேய் ஒரே ஒருத்தன் தான் இருக்கான், அவனை அடி.
ரெண்டு பேரும் இருக்கானுங்கடா. டேய் தம்பி காயினா பொறுக்க வர பொறுக்கிட்டேன். யோ ஓகே பாஸ்.
எவனா இருந்தாலும் அடி.
ஐயோ ஓடிட்டான்டா பாஸ்.
பாஸ்.
யோ ஒய் அந்தனா எச்சு தான் ஏன் துப்புறான், எக்ஸ் மட்டும் தான் அட்டாக்கு. நல்லா பாரு.
அதான் அது ஹெவி அட்டாக் கொடுத்தா அது எச்சு துப்புது, லைட் அட்டாக் மட்டும் அடிக்குது, அவ்வளவுதான்.
அதேதான். என்னையா போட்டு நசு நசு நசுக்கிட்டு போற? இதுக்கே அதுக்குள்ள சண்டை போட்டுக்கணும்.
வரவன் எல்லாருக்கும் அடி,
ஏதாவது பாயிண்ட் கீட்டு கொடுத்தானா கூட அடிச்சிருந்துருப்பேன். டேய் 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 வாடா வாடா.
ஒருத்தனையும் விட மாட்டேன்டா. தப்புதான்டா
எக்ஸ்பி ஏறு தான் அதை அடிச்சா?
அப்படிதான் நினைக்கிறேன், அதனாலதான் அடிச்சிட்டு இருக்கேன்.
இல்ல ஏறல.
டேய் இங்க தான்டா இருக்கான், அடிக்கடா.
ஓ உன்னை துரத்தி பிடிக்கணுமா? ஏ உள்ள ஓடிட்டான்டா. கோட்டை கொண்டு போய் குத்து குத்துன்னு குத்த போறான். எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் ஏ இவன்டா.
ஆமா ஆமா. என்ன
டேய் டேய் நான் பவர் யூஸ் பண்ணுங்க.
ஏய் என்ன இந்த வீசு வீசுறான்? டேய் ஹெல்த் எல்லாம் காலிடா. அவன்கிட்ட அடி வாங்கினா.
செத்துட்டான்டா.
இதுதான்
முடிச்சு. ஏய் பின்னாடி பாரு.
ஏய் என்னமோ வருது.
ஹெவி ரெண்டு ஹெவி. ஏய் மாட்டிடாதீங்க யாரா நீங்க நேருக்கு நேரம் போய் சண்டை போடுறீங்க? ஏய் அவன் அடா பாவிகளா. டேய் இவனுக்கு நெருப்பு தான்டா. ஹெவி தான். சி ஹெவி இல்ல, அது என்னடா அட்டாக். டேய் புடிச்சான்டா என்ன காப்பாத்துறது நன்றிடா.
செத்துட்டான்.
வட்டா வட்டா வட்டா. டேய் டேய் மாட்டிக்கினேன். புடிச்சிட்டான் புடிச்சிட்டான்.
என்ன புடிச்சிட்டான்?
தப்பிக்க முடியல.
ஏடா
டேய் தப்பிக்க முடியலடா. ஏன்னா அது இது பண்ணாதான் தப்பிக்க முடியுது.
ஓ தூக்கிட்டு போயிடுறானா?
ஆமா
போடு போடு, ஒருத்தனையும் விடாத. மவுஸ் போர் மவுஸ் போர் அடி அடி போடு. ஓ நான் வந்துட்டேனா? எப்படா ரிவைவ் பண்ண?
நான் தான் உன்னை காப்பாத்தி விட்டேன்ல.
அட பாவி சொல்லவே இல்லையே.
எங்க வாடா கோமாளி கண்ணன் விடுறதா இல்லடா.
ஏன் அவன் பவர் யூஸ் பண்றான். மேஜிக் பவர் யூஸ் பண்ணாலே செத்துறான்.
யூஸ் பண்ண செத்துறான். சரி எங்க அடிக்கவே முடியலையா அவனை. ஐயோ லேன் மாடி லேன் மாடி வேஸ்ட் பண்ணிட்டேன்டா.
டேய் டேய் அடிங்கடா அவனை.
மேஜிக் பவர் யூஸ் பண்ணா.
ஆமாடா பவர் யூஸ் பண்ண நின்றான்டா.
நானும் தான் பவர் யூஸ் பண்றேன். பரதேசி அடிச்சு சாவடிச்சான்.
ஓகேடா. ஐயோ ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போகாதே, சட்டை கிழிச்சிட்டு வரேன்.
எங்க பாரு புலி.
வாங்கடா இப்போ பாத்துக்கலாம். போன டைம் விட்ட இடத்துல தானே வந்துச்சு, இல்லை புது எழுத்தா வந்துச்சா? கொஞ்சம் டேய், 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 உயிரோட தான்டா இருக்கான் அவன் ஒருத்தன்.
எப்படி தாண்டி அடிச்சா புயலாவது
ஏய் அவன் இந்த சைடு வாங்கடா, தூணுக்கு இந்த சைடு வாங்கடா, இவன் அந்த சைடு போங்கடா. பாவம் ஐயோ
மாட்டிட்டான்டா.
என்ன அடி.
அடிச்சா அடிக்க.
ஏ அந்த சைடு போகாதீங்க, இங்கே இருங்க. மறுபடியும் அங்கேயே தான்டா போறீங்க.
டேய் நீ தான்டா அந்த சைடு போயிட்டேன், நான் இந்த சைடு தான்டா இருக்கிறேன்.
டேய் தூண்ல வச்சு அடிக்காதீங்கடா, அவன் தெரிய மாட்டேங்கிறானுங்க.
அப்புறம் வருவானுங்க, ரெடியா இருங்க. டேய் வாடா. ஏய் வந்துட்டானுங்கடா. டேய் டேய் ஒண்ணுமே தெரியலடா.
ஏய் அவன் பாரு வில்லு அம்பு விட்டுட்டு ஓடிடுறானுங்க அவனுங்க.
அதான் அதான் அவனுங்கள கொல்லணும்னு நினைக்கிறேன். ஐயோ கம்ப்ளீட்டா.
இல்லைன்னா அதான் இல்லைன்னா அம்பு விட்டுட்டே இருப்பானுங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் என்ன
<laughs>
அடி அடி.
ஆ, துண்டா ஐயோ அந்த ஐம்பது ரூபானுக்கு ஃபர்ஸ்ட் போடுவானுயா.
அப்ப இந்த சைடு வா. இங்கதான் இங்கதான் வருவானுங்க இப்போ.
டேய் வருவானுங்கடா இப்ப.
போன போன அதான்டா போனதுக்கு அப்புறம் வந்துருவானுங்க கரெக்டா.
வாடா டேய், அங்க எங்கடா வருவானுங்க.
ஆ இப்போ வருவானுங்க பாருங்க.
போடு. ஐயோ நடுவுல மாட்டி ஐயோ அவனை போடு. நடுவுல மாட்டி சின்ன பின்ன போயிட்டானுங்க. ஐயோ
இது நல்லா இருக்கே.
ரெண்டு சைடும் நடுவுல மாட்டி என்ன அடி அவனுக்கு. ஆனா கிரேட் காம்போ போல.
அப்படியே போய் நில்லு நில்லு நில்லு. ஆ மாட்டாங்க. இன்கமிங்.
கமிங்
ஆரோக்காரனுங்க அந்த இதை விட ரெடியா இருங்க. ஐயோ இது ஓ
ஏய் என்ன இதுக்கு வந்துட்டோம். பாஸ்.
ஏய், இது என்னது?
இதுயா? You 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 ரெண்டு பேருக்கும் ஃபைவ்
ஏய்
ஓ ஓ ஏய் வேற லெவலா இருக்குடா.
டென்.
போடா.
இதெல்லாம் எப்படி விளையாடு?
ஓ இது அந்த சைடு மெயின்டைன் பண்ணியா நம்ம? ஓ அடியா. ஏ அவனுக்கு பவரை போட்டு இது பண்ணியா?
ஏய் அவனுக்கு ஒரு பாயிண்ட்.
நம்மளும் ஒரு பாயிண்டியா?
ரெண்டு கூடு.
ஏய் பாலையும் பாரு பாலையும் பாரு. ஆ
ஏய் நீ பாலை பாரு, நான் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ. நான் விளையாண்டா விளையாண்டா, அவனை கொல்லக்கூடாதுடா. டேய்
ஏன் ஆட்டத்தில் நே டேய் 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 பால் விடுறா.
ஏய் அடிக்கடா பால புடிக்கடா. அடா பாவி.
டேய் நீ தான் பால் அடிக்க நான் இது பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னேன்ல.
ஏய் அப்ப எவனா ஒருத்தடி. டேய் நான் முன்னாடி நின்னு சரி நான் பின்னாடி நின்னுக்கிறேன்.
நான் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்க பாலை போடுங்க.
ஏய் ஆதர்ஸ் நீ முன்னாடி நில்லு. பால நான் முன்னாடி இருந்தா பாத்துக்கிறேன். அட்றா.
டேய் அடிச்சுதான்டா இருக்கேன்.
டேய் அவன் பாரா.
டேய் அவன் பாரு என்னைய அடிக்கிறான் முடிச்சுட்டு.
ஏய் அவன் ஒரு பாயிண்ட் முன்னாடி போயிட்டான், அடிங்கடா.
ஏன் பால் எடுக்க முடியல.
ஓ ஏய் ஜம்ப் பண்ணி அடிங்க. ஏய் அவனே நியாயமா விளையாடலாம், நம்ம ஏன்டா நியாயமா விளையாடணும்?
ஏய்
ஜெயிச்சாச்சு.
ஏய், அடி அடி.
ஓ என்ன எனக்கு மேப் கிடைச்சிருச்சு, சூப்பர். இந்த மாதிரி ஒரு போட்டியில ஜெயிச்சிருக்கோம் பாரு.
மூணு காயின் தான்.
முடிஞ்சதுடா டேய்.